நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாத்துக்குமே ஒரு பெரிய ஹாய். இன்றைக்கி காலையிலே ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு நகை எடுக்கிறதுக்காக நகை கடைக்கு தான் போயிருந்தோம். தங்கச்சிக்கு கல்யாணம் வரப்போகுது. தங்கச்சிக்கு போடுறதுக்காக ஒரு பவுனுக்கு ஒரு காப்பு எடுக்கிறதுக்கு தான் நாங்கள் போயிருந்தோம். ஆனால் தங்கச்சியுமே இன்னும் வெட்டிங்க்கான ஜுவல்ஸ் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ண வேண்டியது இருக்குங்கிறதுனால எங்கள் கூட வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தா. அவளை கூட்டிகிட்டு போய் நம்ம எடுத்தோம் அப்படின்னா அவளுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துப்பா அப்படிங்கிறதுனால சரி ஓகே வந்துரு அப்படின்னு சொன்னதுனால வந்திருந்தாங்க. அவங்க எல்லாருமே சேர்ந்து போயிருந்தோம். கொஞ்சம் போன உடனே ஒரு காப்பு ஃபாஸ்ட்டாக நாங்கள் செலக்ட் பண்ணிட்டோம். அப்போ எனக்கு வீடியோ எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு ஐடியாவுமே இல்லை. அதுக்கு அப்புறமா தான் ஐயோ நம்ம வீடியோ எடுக்க மறந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்க நான் ஸ்டார்ட் பண்ணேன். வீட்டுக்கு வந்த உடனே நான் கண்டிப்பாக அதை பிரித்து நாங்கள் என்ன காப்பு எடுத்தோம் அப்படிங்கிறத கண்டிப்பாக உங்களுக்கு காட்டுறேன். தங்கச்சி வந்துட்டு கழுத்துக்கு தான் பார்த்துட்டு இருந்தாங்க. இன்றைக்கி வந்துட்டு அவங்க பிளான் பண்ணி வந்தது ஒரு நெக்லஸ், ஒரு மிடில் ஹாரம், ஒரு லாங் ஹாரம், இந்த மூணும் தான் எடுக்கணும்னு வந்தது. அவங்க நினச்ச மாதிரியே எடுத்துகிட்டு இருந்தாங்க. இப்போ இருக்கிற பிள்ளைங்களுக்கெல்லாம் நம்ம சொல்லி கொடுக்கணுன்னே இல்லை. கேரளா ஒர்க் அந்த மாதிரி எடுத்தாலுமே கொஞ்சம் ஸ்ட்ராங்கானதாக நிறைய நாளுக்கு உழைக்கணுங்கிற மாதிரி தான் அவங்க பார்த்து பார்த்து எடுத்தாங்க. என்னோடய கல்யாணத்தப்போல்லாம் நான் வந்துட்டு பார்க்க கொஞ்சம் பெருசாக இருக்கணும் அந்த மாதிரி தான் யோசித்தேன். ஆனால் இவங்க வந்துட்டு டோட்டலாக வேறு என்ன மாதிரி யோசிச்சிருந்தாங்கன்னா, உடனே வந்துட்டு ஏதாவது டேமேஜ் ஆயிடுச்சுன்னா நம்ம உடனே மாற்ற முடியாது. கல்யாணம் ஆன புதுசில் எல்லாத்துக்குமே பொருளாதார ரீதியாக கொஞ்சம் சிக்கல்கள் இருக்கும். அதனால போன உடனே அது இதுன்னு ஒன்றுமே மாற்றி கேட்க முடியாது அப்படிங்கிறதுலலாம் தெளிவாக இருந்தாங்க. கரெக்டாக அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்க பார்த்துட்டு இருந்தாங்க. நான் எல்லாம் நாலரை பவுன்லேயே இந்த கேரளா ஹாரம் வந்துட்டு கொஞ்சம் பெருசாக எடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் அவங்க வந்துட்டு அஞ்சு ஆறு பவுனில் பார்த்தாலுமே கொஞ்சம் சின்னதாக வர மாதிரி தான் பார்த்தாங்க. கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னு தான் யோசிச்சிருந்தாங்க. அதுபோல் அவங்க பிடிச்ச டிசைனாக இருக்கணும் அப்படின்னு பார்க்கல. அதுக்கு மாறாக எப்படி பார்த்தாங்கன்னா, ரொம்ப நாள் உழைக்கணும், அதுக்கப்புறம் மேக்கிங் சார்ஜ் எல்லாம் கம்மியாக இருக்கணும், நம்ம வீட்டுக்குமே ரொம்ப கஷ்டம் இருக்கக்கூடாது. இத்தனை பவுன்னா அது ஓகே, ஆனால் மேக்கிங் சார்ஜை நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு கம்மி பண்ணணும், அந்த மாதிரி ஒரு நல்ல டிசைனாக எடுக்கணும் அப்படின்னு தான் பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ இருக்க பிள்ளைங்கள்லாம் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. ஃபைனலாக இந்த மூணும் தான் அவங்க செலக்ட் பண்ணியிருந்தாங்க. நார்மலாக இதை பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவங்க கழுத்துக்கு இன்னும் பொருத்தமாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா இன்னும் நிறைய பார்க்க வேண்டியது இருக்குங்கிறதுனால இதை எடுத்து மாற்றி வைக்க சொல்லிட்டு மாப்பிள்ளைக்கு செயின் பார்க்க தான் போயிருந்தோம். மாப்பிள்ளை செயின் வந்துட்டு எப்படி இருக்கணும்னு முன்கூட்டியே அவங்க கேட்டிருந்துருக்காங்க. அதுக்கு அவங்களுமே கொஞ்சம் ப்ளெயினாக சிம்பிளாக இருக்கணும் அப்படின்னு தான் சொல்லியிருந்திருக்காங்க.
அப்போது ஜென்ஸ் செயின் நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். அதில் ரொம்ப சிம்பிளாக என்னோடய ஹஸ்பண்டுக்கு நாங்கள் எந்த மாதிரி செயின் போட்டோமோ, என்னோடய ஹஸ்பண்ட் வந்துட்டு ஷார்ட் செயின் தான் கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி டிசைன் தான் தங்கச்சியும் அவளோட ஹஸ்பண்டுக்கு எடுக்கணும்னு சொன்னா. அதே மாதிரி சேம் டிசைன்லேயே அவளோட ஃப்யூச்சர் ஹஸ்பண்டுக்கும் நாங்கள் செயின் எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் ரிங் செக்ஷனுக்கு தான் போயிருந்தோம். கொஞ்சம் ரிங்ஸ் எல்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. ரிங் வந்துட்டு ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே செலக்ட் பண்ணிட்டா. ரெண்டு மூணுன்னு டக்குன்னு இது பிடிச்சிருக்கு இது பிடிச்சிருக்குன்னு அப்படியே எடுத்தாச்சு. கம்மல் ஏதாவது பார்க்குறியான்னு கேட்டப்போ கம்மல் ஆல்ரெடி ரெண்டு மூணு செட்டு இருக்குது. இப்போ ரீசெண்டாக தான் கல்யாணத்துக்குன்னு சொல்லி ஜிமிக்கி எல்லாம் வந்து வாங்கினாங்க. அதனால் இனிமே அடிஷ்னலாக கம்மல் எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தா. பேங்கிள்ஸ் பார்த்தா ஒரு ரெண்டு மூணு பேங்கிள்ஸ் அது நாங்கள் வந்துட்டு எங்களுக்குன்னு ஒன்று எடுக்கும்போது அது கூடவே அவளும் பார்த்துருந்தா. அந்த வீடியோ தான் நான் எடுக்க மிஸ் பண்ணிட்டேன். நாங்கள் வாங்கின காப்பும் நான் இதில் வந்துட்டு ஆட் பண்ணுறேன் பாருங்கள். இது வந்துட்டு வீட்டுக்கு வந்த அப்புறம் பெரு பொட்டிக்லேருந்து கொஞ்சம் ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்து நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். நல்ல கிராண்டான ஆரி ஒர்க் ப்ளவுஸ் எல்லாம் ரேட்டு கம்மியாகவே இருந்துச்சு. நான் வந்துட்டு நார்மலாக இன்ஸ்டாகிராமை ஸ்க்ரோல் பண்ணி பார்த்துட்டு இருக்கும்போது என் கண்ணில் யதார்த்தமாக பட்டது தான் பெரு பொட்டிக். அவங்க வந்துட்டு நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. அதுலேயும் இந்த ஆடியில் நிறைய ஆஃபர் போட்டிருந்தாங்க. நல்ல வேளை அந்த ஆஃபரை மிஸ் பண்ணாமல் நானும் பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். மூணு ஹிப் பெல்ட் வாங்கியிருந்தேன். க்ரீன் கலரில் ஒன்று, கோல்டன் கலரில் ஒன்று, அதுக்கப்புறம் ப்ளூ கலரில் ஒன்று, சாரி சில்வர் கலரில் ஒன்று. ப்ளூ வாங்கலை, சில்வர் வாங்கியிருந்தேன். ஆரி ஒர்க் ப்ளவுஸ் எல்லாம் ரொம்பவே கிராண்டாக இருந்துச்சு. ரொம்ப கிராண்டான ப்ளவுஸ் தான். ஒன்று வந்துட்டு ஒரு பீஸ் வந்துட்டு செவன் டபுள் நைன், ரொம்ப அஃபோர்டபுளாக இருந்துச்சு. அதில் வேறு தங்கச்சி கல்யாணம் வர்றதுனால நான் மூணுனும் வாங்கிட்டேன். வேறு வேறு ஆல்ரெடி இருக்கிற பட்டு கூட நம்ம கான்ட்ராஸ்ட்டாக இந்த மாதிரி ப்ளவுஸ் போட்டோம்னா நல்லாயிருக்கும். கல்யாணத்துக்கு, விருந்துக்கு, ரிசப்ஷனுக்கு அப்படின்ட்டு ஒவ்வொரு டைமும் நம்ம ஒவ்வொரு ப்ளவுஸ் போட்டுக்கலாம், பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு தான் நான் வாங்கியிருந்தேன். ஆனால் நான் ஆர்டர் பண்ணும்போது நிஜமாக நம்பவே இல்லை, உண்மையிலே இவ்வளோ கிராண்டான ஒர்க் ப்ளவுஸ் தான் நமக்கு வரப்போகுது அப்படின்ட்டு. நான் என்ன நினச்சேன்னா எயிட் ஹண்ட்ரட் ருபீஸுக்கு ஒர்த்தான மாதிரி ஏதாவது ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வரும், அதில் இருக்கிற மாதிரி எக்ஸாக்டாக வரும்னு நான் நினைக்கவே இல்லை. ஆனால் நான் வீடியோவில் பார்த்த அதே ப்ளவுசஸ் தான், சேம் ப்ளவுசஸ் தான் வந்துருந்துச்சு. இதை அவங்க அனுப்புறதுக்கு முன்னாடி கூட ஒரு வீடியோ காலெல்லாம் பண்ணி, உங்களுக்கு நீங்கள் வாங்கினது தானே செக் பண்ணுங்கள், எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு காட்டினாங்க.
ஒன்று ஒன்றா ஓப்பன் பண்ணி காட்டினாங்க. காட்டிட்டு எல்லாத்தையும் சேர்த்து வச்சும் காட்டினாங்க, இதெல்லாம் தான் உங்களோட ப்ராடக்ட்ஸ் அப்படின்ட்டு. அதே போல் நீங்கள் மெயின் ஏரியாவில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு நாளைக்கே இது ரிசீவ் ஆயிரும்னு சொன்னாங்க. நான் அதையுமே நம்பலை. நான் வீட்டுக்கு வந்து பார்க்குறேன், எனக்கு ரிசீவ் ஆகிருந்துச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னே எனக்கு அவ்வளோ சந்தோஷம். ஏன்னா என்னோடய கல்யாண ப்ளவுஸு, ரிசப்ஷன் ப்ளவுஸ், அதுக்கப்புறம் என்கேஜ்மெண்ட் ப்ளவுஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப ப்ரைஸ் சார்ஜ் பண்ணாங்க ஆரி ஒர்க் போடுறதுக்கு. இந்த மாதிரி தான் அதுலேயும் ஒர்க் இருக்கும். ரொம்ப கிராண்டாக அந்த மாதிரிலாம் இருக்காது, இந்த அளவுக்கு தான் இருக்கும். அதுக்கே நாங்கள் வந்துட்டு செவன் தௌசண்ட், ஃபைவ் தௌசண்ட், engagement ப்ளவுஸுக்கெல்லாம் four thousand என்னமோ பே பண்ணோம். எனக்கு அதை இப்போ நினைக்கும்போது ஐயோ நம்ம முதல்ல இந்த மாதிரி ஆர்டர் பண்ணியிருக்கலாமே அப்படின்னு தோணுச்சு. இந்த ஹிப் பெல்ட்டுமே ஒன்னோட ப்ரைஸ் வந்துட்டு நைன்டி நைன் மட்டும்தான். நான் மூணுனும் வாங்கியிருந்தேன். நான் இதை வியர் பண்ணுவேனான்னு தெரியலை. தங்கச்சி கல்யாணம் அப்படிங்கிறதுனால ஒரு ஆசைக்கு வாங்கியிருக்கேன். ஒரு வேளை அந்த டைமில் எனக்கு தோணுச்சுன்னா போடுவேன். இல்லை ஒட்டியானம்லாம் இப்போ நம்மளுக்கு தேவையான்னு தோணுச்சுன்னா போடாமல் கூட இருக்கலாம். இருந்தாலும் ஒரு ஆசைக்கு வாங்கியிருக்கேன். பாப்பாவெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம அவளுக்கு ஃபீட் பண்ணணும் அப்படிங்கிறதுனால எப்படியும் அதெல்லாம் வியர் பண்ண முடியாதுன்னு தான் நினைக்கிறேன். பார்க்கலாம். இந்த பெரு பொட்டிக் வந்துட்டு சென்னை சவுகார்பேட்டில் தான் இருக்குது. நீங்கள் சென்னையில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம வந்துட்டு கலர் மட்டும்தான் சொன்னோம். அவங்க ஒவ்வொரு கலர்லேயும் ஒவ்வொரு டிசைன் எடுத்து அனுப்பியிருக்காங்க. ஆனால் நேரில் நம்ம அந்த ஷாப்பை விசிட் பண்ணோன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும்னு எனக்கு தோணுச்சு. சென்னை போகிற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் அந்த கடைக்கு போவேன். அதுக்கப்புறமா நான் ஃப்ளிப்கார்ட்லேருந்து ரீசெண்டாக ஆர்டர் பண்ணியிருந்தேன் இந்த ஒரு ப்ராடக்டை தான் ஓப்பன் பண்ணிகிட்டு இருந்தேன். இதுவுமே நான் கடையிலெல்லாம் பார்த்து கடையில் கொஞ்சம் ப்ரைஸ் அதிகமாக இருந்ததுனால ஆர்டர் பண்ணது தான். இப்போ ரீசெண்டாக நிறைய வீடியோஸில் எல்லோரும் நிலைவாசல் பூஜை அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. நாங்கள் கார்த்திகை மாதம் வாசலில் டெய்லியுமே விளக்கு கொளுத்தி வைப்போம். ஆனால் இந்த மாதிரியெல்லாம் வெள்ளி செவ்வாயிலெல்லாம் இந்த மாதிரி பண்ணது கிடையாது. சும்மா வாசல் தெளித்து கோலம் போடுவோம். மற்றபடி எதுவுமே ப்ராப்பராக மஞ்சள் எல்லாம் வச்சு நிலவாசலை க்ளீன் பண்ணுறது அந்த மாதிரிலாம் நாங்கள் ரொம்ப பண்ணுறது கிடையாது. இனிமே இருந்து பண்ணலாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா அதில் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தாங்க, நம்ம நிலவாசலை இந்தந்த மாதிரி வச்சுருந்தோம் அப்படின்னா நிலவாசலில் தான் நம்மளோட குலதெய்வம் வந்து வாசம் பண்ணுவாங்க. நிலவாசல் வந்து சுத்தமாக இருக்கணும். இது போல் வெள்ளி செவ்வாயில் நம்ம விளக்கு கொளுத்தி குலதெய்வத்தை நினச்சி கும்பிட்டோன்னா நம்மளுக்கு நல்லது அப்படின்னு சொன்னதுனால சரி ஓகே நம்ம இனிமே இருந்து விளக்கு வைக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதனால் இதை ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் ஷாப் தான் விசிட் பண்ணி பார்த்துருந்தேன். பாப்பாவோட பேர் போட்டு கொஞ்சம் பூஜை சாமான் எல்லாம் வாங்கணும், விளக்கு பூஜைக்கு உள்ள ஜாமான். அந்த டைமில் இந்த விளக்கு நான் ப்ரைஸ் வந்துட்டு கேட்டிருந்தேன். அங்கே வந்து ரேட் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு.
ஒரு விளக்கே த்ரீ ஹண்ட்ரட் அந்த மாதிரி இருந்துச்சு. ரெண்டு வாங்கணுன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி ரேஞ்சில் இருந்துச்சு. சரின்ட்டு நான் ஆன்லைனில் பார்க்கும்போது இது ரெண்டும் சேர்த்து தான் த்ரீ ஹண்ட்ரடுக்கு இருந்துச்சு. டூ நைன்டின்னு நினைக்கிறேன். Two ninety or two seventy ஃபைவ்னு நினைக்கிறேன். உடனே ஆர்டர் போட்டாச்சு. அது ரிசீவும் ஆயாச்சு. குவாலிட்டியுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் கடையில் பார்த்த அதே வெயிட்டு தான் இருந்துச்சு ரெண்டு விளக்குமே. அதனால லாபமாக தான் இருக்குது. அதுக்கப்புறமா ஃப்ரெஷ் ஆகிட்டு பீமா கடையில் நாங்கள் எடுத்திருந்த தங்கச்சிக்கு ஒரு பவுனுக்கு காப்பு எடுத்திருந்தேன்னு சொன்னேன் இல்லையா? ஆனால் நான் போன உடனே அதை எடுத்ததுனால அது வீடியோவில் இல்லை. சரின்ட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், அப்படியே வீடியோவும் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக பொறுமையாக உட்காந்து ஒன்று ஒன்றா பார்த்துட்டு இருந்தேன். பில் தான் இருந்துச்சு. பில் எடுத்து ஓரமாக வச்சுட்டு பர்ஸ் கொடுத்துருந்தாங்க. முன்னாடியெல்லாம் கொஞ்சம் பார்க்க நல்லா இருக்காது. இப்போ வந்துட்டு அங்கே தரக்கூடிய பேக்ஸ் அப்புறம் அந்த பர்ஸ் எல்லாம் கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்குது. முன்னாடியை விட குவாலிட்டி முன்னாடியுமே நல்லா தான் இருக்கும், ரொம்ப ஒஸ்டெல்லாம் இல்லை. இப்போ வந்துட்டு குவாலிட்டி இன்னும் நல்லா இருந்துச்சு அந்த பர்ஸ் எல்லாம். பேங்கிளுமே அவங்க வந்துட்டு நல்லா உழைக்கிற மாதிரி ஒல்லியாக சின்னதாக பார்க்க க்யூட்டாக செலக்ட் பண்ணியிருந்தாங்க. சின்னதாக ஒரு எனாமல் ஒர்க்கெல்லாம் வச்சு அந்த மாதிரி தான் எடுத்திருந்தாங்க. அவங்கள கூட்டிகிட்டு போனதுனால என்னமோ அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க எடுத்துக்கிட்டாங்க. நம்மளாக எடுத்திருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு பிடிச்சிருக்குமான்னு எனக்கு தெரியல. இது வந்துட்டு கொஞ்சம் ஹாப்பியாக இருந்துச்சு, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம ஒன்று வாங்கிட்டோம் அப்படின்ட்டு. அப்புறம் ஒரு பாக்ஸில் ரெண்டு கிளாஸ் இருந்துச்சு. நார்மல் கட்டன் சாயா குடிக்கிற கிளாஸ் மாதிரி இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு, குவாலிட்டி நல்லா இருந்துச்சு, ஸ்ட்ராங்காகவும் இருந்துச்சு. இந்த மாடல் பர்ஸ் வந்துட்டு நான் காலேஜ் படிக்கிற டைம்லலாம் யூஸ் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் நல்லா தான் இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். அந்த மாடல் பர்ஸ் இப்போ திரும்ப பீமா கடையிலேருந்து எனக்கு கிடச்சிருந்துச்சு. பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு, க்யூட்டாக இருந்துச்சு, நல்லா சாஃப்டாகவும் இருந்துச்சு டச் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் கொய்யா பழம் தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க ஹஸ்பண்ட். அதையும் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். இந்த கொய்யா பழம் வந்துட்டு நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது அதிகமாக அடிக்கடி விரும்பி சாப்பிட்ட ஒரு ஃப்ரூட்டு. ஆனால் அதுக்கப்புறம் இப்போ பாப்பா பிறந்து செவன் மந்த்ஸ் ஆகுது. இப்போ தான் திரும்ப நாங்கள் வாங்கியிருக்கோம். இவ்வளோ நாளாக திரும்ப எனக்கு அது சாப்பிடணுன்னு தோணலை, ஹஸ்பண்டுக்கும் அது வாங்கிட்டு வரணும்னு தோணலை. இப்போ தான் எனக்கு சாப்பிடணும் போல் இருந்துச்சுன்னு சொன்னேன். சொன்ன உடனே வாங்கிட்டு வந்துட்டாங்க. எனக்கு இந்த டே இப்படி தான் போச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இது மாதிரி வீடியோஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.